வீட்டில் பால் கெட்டு போச்சுன்னா கீழே தூக்கி ஊற்ற வேண்டாம். சூப்பரா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி குயிக்கா ஒரு லைக் கொடுத்துட்டு வந்துருங்க. டீ போடுறதுக்கு காய்ச்சின பால் நல்லா திரிஞ்சிருச்சு. பால் கவர்ல எக்ஸ்பைரி டேட் பார்த்தா இன்னும் ஒன் டே இருக்கு. எக்ஸ்பைரி டேட் இருந்தும் பால் கெட்டு போச்சுன்னா பை டிஃபால்ட் நம்ம மிஸ்டேக்கா தான் இருக்கும். சோ இந்த பாலை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். திரிஞ்ச பாலை கொஞ்ச நேரத்துக்கு ஹீட் பண்ணிட்டே இருந்தா இது போல தண்ணி தனியாவும் பால் தனியாவும் வந்துடும். ஒரு காட்டன் கிளாத் போட்டு பன்னீரை மட்டும் தனியா ஃபில்டர் பண்ணிட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேல ஒரு வெயிட்டான ஆப்ஜெக்ட் வச்சு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். தண்ணி ஃபுல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ இந்த பன்னீரை நல்லா உடைச்சு விட்டு இதுல ரெண்டு மூணு டிராப் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சப்பாத்தி மாவு போல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டா வந்ததும் இதுல கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து நல்லா கோலி குண்டு போல உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில ஒரு கப் சக்கரை, ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். சக்கரை கம்ப்ளீட்டா கரைஞ்சு கொதி வர ஆரம்பிச்சதும் நம்ம உருட்டி வச்சிருக்க கோலி குண்டு எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா உள்ள சேர்த்துக்கலாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். சைஸ் டபுள் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெளியே எடுத்துடலாம். இதுக்கு மேல கொஞ்சமா ஏலக்காய் பொடி, நட் சேர்த்து சர்வ் பண்ணுங்க. திரிஞ்ச பால்ல நல்லா பஞ்சு போல சூப்பரான ரசகுல்லா ரெடி. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். வாழைப்பூ வடை எண்ணெயில போட்டாலும் பிரியாம நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்கு இந்த ஒரு சின்ன டிப் தெரிஞ்சா போதும். பர்ஃபெக்டான வாழைப்பூ வடை எப்படி பண்றதுன்னு பாத்துடலாமா? ஒரு கப் கடலை பருப்பை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். தண்ணியை ஃபுல்லா வடிச்சிட்டு இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், பல் பூண்டு தோலோட சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே ஜார்லயே க்ளீன் பண்ணி கட் பண்ண ஒரு கப் வாழைப்பூ சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சிக்கலாம். அரைச்ச வாழைப்பூவையும் கடலைப்பருப்போடவே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கை அளவுக்கு பொடியை கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணது, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பூவும் கடலைப்பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எந்த சைஸ்க்கு வடை தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து கையில நல்லா உருட்டிட்டு ரெண்டு கை யூஸ் பண்ணி லைட்டா ஒரு பிரஸ் கொடுத்துக்கோங்க. எல்லா சைடையும் ஈவன் பண்ணிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒவ்வொரு வடையா உள்ள சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எண்ணெய் ஃபில்டர் பண்ணிட்டு வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவு சூப்பர் அண்ட் கிறிஸ்பியா வடை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். எவ்வளோ வெரைட்டியில் அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஒரே ஒரு டைம் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எந்த ஒரு கெமிக்கலும் ஃபுட் கலரும் சேர்க்காம நல்லா பியூரான தேங்காய் பால் அல்வா வாயில வச்சதும் அப்படியே கரைஞ்சு போயிடும். ஒரே ஒரு விரல வச்சு வீடியோக்கு மேல ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா உங்களுக்கு அல்வா சூப்பரா வருமா? ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு கப் தேங்காய், ரெண்டு கப் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவில இருந்து எடுக்கிற ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம கரைச்சிட்டு தேங்காய் பாலோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். ஓரளவு கோல்டன் கலர் வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேங்காய் பாலை உள்ள சேர்த்துக்கலாம். உள்ள சேர்த்ததுமே ஒரு கரண்டி இல்ல விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரளவு நல்லா திக்காகி வந்ததும் இது கூட இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதும் கால் கப் சக்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு அல்வா பேன்ல ஒட்டாம வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். அல்வானாலே கலர் கலரா தான் இருக்கணுமா? எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம சூப்பரான அல்வா ரெடி. தேங்காய் பால் ஃபிளேவர்ல அல்வா அவ்வளோ டேஸ்டா வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. பாய்.
குண்டூர் கார சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பரான ஒரு காம்பினேஷன். செய்முறை ரொம்பவே சிம்பிள், ஆனா டேஸ்ட் பக்காவா இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இது பண்றதுக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல பத்து பன்னெண்டு மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், அஞ்சு பல் பூண்டு, தோல் சீவன ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு வரமிளகா. இது நல்லா காரமா இருக்கும், அதனால நான் நாலு மட்டும் சேர்க்கிறேன். கொஞ்சமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது கூடவே மூணு பழமான தக்காளி ஒன்னு ரெண்டா கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கொஞ்சமா பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் உள்ள சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி உள்ள சேர்த்துடலாம். கலருக்காக கொஞ்சமா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், சூப்பரான குண்டூர் கார சட்னி ரெடி. தோசைக்கெல்லாம் வேற லெவல் காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தோசைக்கு மட்டும் இல்ல, இட்லிக்குமே வேற லெவல் சைட் டிஷ்ஷா இருக்கும். செய்முறை ரொம்பவே சிம்பிள், மஸ்டா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். எத்தனையோ வெரைட்டியில பக்கோடா செஞ்சு சாப்பிட்டுருப்போம். ஒரு டைமாவது கோஸ்ல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சூப்பரான கோஸ் பக்கோடா எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல்ல நூறு கிராம் கட் பண்ண கோஸ், ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணது, கொஞ்சமா கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முட்டையை உடைச்சிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமா பெப்பர், கொஞ்சமா மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமா பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம சேர்த்திருக்கிற முட்டையே கரெக்டா இருக்கும். இதை ஊற வைக்கலாம் தேவையில்லை, அப்படியே எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சேர்த்து பொரிச்சுக்கலாம். பக்கோடா கிள்ளி விடுவோம் இல்லையா, அதே ஸ்டைல் தான். கடாயில எவ்வளவு பத்துதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டான ஒரு கோல்டன் பிரவுன் கலர் வந்ததும் எண்ணெய் ஃபில்டர் பண்ணிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், கோஸ் பக்கோடா ரெடி. ஈவினிங் டைம்ல ஒரு டீயோட சாப்பிடுறதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். எக் கிரேவி எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. இது பண்றதுக்கு ஒரு கப்ல லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அஞ்சு முட்டையை உடைச்சு உள்ள சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமா உப்பு, கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி குயிக்கா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒரு கடாயில கொஞ்சமா தண்ணி, ஒரு ஸ்டாண்ட் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ண முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டையோட ஹீட் போனதும் ஒரு கத்தி வச்சு சைடு ஓரங்களை எடுத்து விட்டு பன்னீர் மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா குயிக்கா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. ஒரு கடாயில மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா சோம்பு சேர்த்து பொரி விட்டுடலாம். மூணு பெரிய வெங்காயம் நீட்டா கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் மூணு தக்காளியை அரைச்சிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போய் வந்ததும் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிக்காத தயிரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட காரத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர், கரம் மசாலா, கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட இருநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எக் எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே ரெண்டு நிமிஷம் மூடி விட்டு கடைசியா கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், சூப்பரான எக் கிரேவி ரெடி. சைட் டிஷ்ஷா மட்டும் இல்ல, மெயின் டிஷ்ஷா கூட இதை சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சின்ன டிப் தான், தள்ளுவண்டி கடையில கிடைக்கிற அதே டேஸ்ட்ல வீட்லயே வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். தோசைக்கு மல்லாட்டு சட்னியை தொட்டு இல்ல இது போல பெரட்டி சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில ஐம்பது கிராம் வேர்க்கடலை சேர்த்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஓரளவு வருந்ததும் கூடவே அஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலையும் வரமிளகாவும் நல்லா வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு ஆற வச்சிடலாம். யாருக்கெல்லாம் வேர்க்கடலை சட்னி பிடிக்குமோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. கம்ப்ளீட்டா ஆறுனதும் வேர்க்கடலையில இருக்க தோலை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் ஜார்ல வறுத்த வேர்க்கடலை, பாதி அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு பல் பூண்டு, குட்டியா பட்டாணி சைஸ்க்கு புளி சேர்த்துட்டு கூடவே வறுத்து வச்சு வரமிளகா, ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனா அரைச்சு எடுத்துக்கலாம். வேர்க்கடலை சட்னி எப்பயும் நல்லா அரைஞ்சிருந்தா தான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சூடான தோசையோட ப்ராப்பரான வேர்க்கடலை சட்னி டேஸ்ட் அடி தூளா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.